Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நிலாவோட பாஸு வந்து நிலா 3 நாளா வரலையே அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக வந்திருக்காப்ல இல்லையா? இது சோழனுக்கு பொறுக்கவே இல்லை. ஸோ நிலா யாரு அப்படிங்கிறத சொல்லலாம் அப்படின்னு போறப்ப கரெக்டாக நிலா சோழன் எல்லாமே அங்கே வந்துடுறதுனால ஸோ நம்ம சோழனால நிலா என்னோட மனைவி தான் அப்படின்னு சொல்ல முடியல. ஸோ இப்போ பாஸும் கிளம்பி போயிடுறாப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது? நம்ம சேரன் வழக்கம் போல வேலைக்கு கிளம்பி போகும்பொழுது நம்ம வானதி பார்த்துட்டு குடு குடுன்னு ஓடி வந்து விஷயத்த சொல்றாங்க. ஸோ எனக்கு ஏற்கனவே தெரியும்பா, உங்கள் வீட்டில் இப்படிலாம் பண்ணிட்டாங்களாட்டுக்கு அப்படிங்கும் பொழுது, ஆமாம் என்னால் இதுக்கப்புறமெல்லாம் அங்கே தாக்கு பிடிக்க முடியும்னு தெரியல, சீக்கிரமாகவே நான் பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு நீங்கள் முதல்ல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கல்யாணம் பண்ணுறதுக்கும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் என்னம்மா சம்பந்தம் இருக்குது அப்படின்னு கேட்க, இல்லை உங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு பாண்டி புடிவாதமாக இருக்காப்புல, அதனால் நீங்கள் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிங்க, அதுதான் ஏற்கனவே நிலா அக்கா வீட்டில் இருக்காங்க இல்லையா, இதனால் அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காதுல்ல உங்கள் கல்யாணத்தில், ஸோ அதனால் சீக்கிரமாக நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க, அப்புறம் உடனே நாங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு வானதி சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம சேரன் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் பல்லவன் நிலா வழக்கம் போல் பல்லவன் வந்து காலேஜுக்கு கிளம்புறாப்புல, நிலா வந்து ஆபீஸுக்கு கிளம்பி பஸ் ஸ்டாப்புக்கு போகிறாங்க. இந்த முறை சோழனும் நானும் கூட வரேன், சும்மா தான் வரேன் அப்படின்னு வராப்புல. வந்ததுலேருந்தே பல்லவன் தேடிக்கிட்டே இருக்காப்புல யாரையோ. நம்ம சோழனுக்கு தான் ஒன்றும் புரியல, ஆனால் நிலாவுக்கு தெரியும். நிலா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம சோழன் வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட நம்ம பல்லவன் கண்டுக்கவே இல்லை. வழக்கமாக ட்ரெஸ்ஸுனாவே ரொம்ப ஆர்வமாக இருப்பான், இவன் என்ன என்னத்தையோ தேடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்கும்போது நம்ம நிலா வந்து விஷயத்த சொல்கிறாங்க. அவன் அவன் ஆளை தேடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, என்னது ஆளா, யார் அது அப்படின்னு கேட்க, இதுக்கப்புறம் தான் வருவா காமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல நம்ம பல்லவன். அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணும் வந்துடுது. அதுக்கப்புறம் 2 பேரும் பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சோழன் வந்து நிலா வந்து தீபாவளிக்கு நீங்கள் உங்கள் வீட்டை மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, வீட்டில் என்னெல்லாம் நடக்கும் தீபாவளிக்கு அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம நிலா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பல்லவன் காலேஜுக்கு கிளம்பிடுறாப்புல, நிலா ஆஃபீஸுக்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சேரன் வந்து பார்த்தீங்கன்னா வானதி பேசல இருந்து ரொம்ப சோகமாக இருக்கிறாப்புல. புரோக்கரையும் அங்கே வர வைக்கிறாப்புல. வர வச்சு இந்த மாதிரி எனக்கு உடனடியாக கல்யாணம் நடக்கணும், பொண்ணு எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சேரா, நீ எப்பயுமே கல்யாணத்தில் ஆர்வப்பட மாட்டியே, இப்போ என்ன நீனே கூப்பிட்டு பொண்ணு பார்க்க சொல்கிற அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை எனக்கு கல்யாணம் ஆனதான் என் தம்பி பாண்டியன் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு விடாப்புடியாக இருக்கான், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த புரோக்கரும் இப்போல்லாம் பொண்ணு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உன் வீடு இருக்கிற சூழ்நிலைக்கு எந்த பொண்ணுப்பா சம்மதிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.